சினிமாவில் வாத்தியார், அரசியலில் புரட்சி தலைவர், தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றியமைத்த பெருந்தலைவர், தொடர்ந்து 3 முறை முதலமைச்சர், ஆட்சி கலைப்பிலும் தளராத உறுதி, மரணப்படுக்கையிலும் தேர்தல் வெற்றி, தமிழக மக்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கும் தெய்வம். சினிமா புகழை கொண்டு அரசியலில் வெல்ல முடியாது என்ற விமர்சனங்களை உடைத்தெறிந்து புனித ஜார்ஜ் கோட்டையில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கியவர். 1917 முதல் 1987 வரை சந்தித்த சாதனைகளையும் சோதனைகளையும் உள்ளடக்கிய MGRஇன் கதை. கோபாலமேனன் சத்யபாமா தம்பதிகளுக்கு 1917 ஜனவரி 17 ஒரு மகன் பிறக்கிறார். எல்லோரும் ராமச்சந்திரமூர்த்தியின் கருணை என்று சொல்லி ராமச்சந்திரன் என்று பெயர் வைக்கின்றனர். அப்போது கோபாலமேனன் குடும்பம் இலங்கையில் கண்டியில் நாவலப்பிட்டியில் வசித்து வந்தது. திடீரென தந்தை கோபாலமேனன் இறந்து போக குடும்பத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. தாய் சத்யபாமா குடும்பத்தை அழைத்துக் கொண்டு கும்பகோணத்துக்கு குடிபெயர்க்கிறார். படித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளை குடும்ப நண்பர் ஒருவரின் ஆலோசனைப்படி அன்றைய காலகட்டத்தில் சிறப்பிடம் பெற்றிருந்த நாடக கம்பெனி ஒன்றுக்கு வேலைக்கு அனுப்பும் முடிவுக்கு வருகிறார் தாய் சத்யபாமா. அங்குதான் ராமச்சந்திரனுக்கு காளியன் ரத்னம் என்னும் நடிப்பு குரு அறிமுகமாகிறார். அவரிடம் நாடகம் பற்றிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்கிறார். பருவ வயது மாற்றத்தினால் குரலில் மாற்றம் நிகழ்கிறது. இந்த மாற்றம் இந்த நாடக கம்பெனியில் இருந்தவர்களால் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகிறது. இந்த கேலிகளையும் கிண்டல்களையும் தாங்கிக் கொள்ள முடியாமல், சகித்துக் கொள்ள முடியாமல் MG Ramachandran வேறு நாடக கம்பெனிக்கு மாறும் முடிவை எடுக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நாடக கம்பெனி திருப்திகரமாக இல்லாதபடியாலும் நல்ல கதாபாத்திரங்கள் இல்லாதபடியாலும் இதிலிருந்து விலகி கந்தசாமி முதலியார் நடத்திய நாடக கம்பெனியில் சேர்கிறார் MG Ramachandran. இந்த கம்பெனி தான் இவருக்கு மேடையிலிருந்து திரைத்துறைக்கு போகும் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. ஆம், MG Ramachandran சதி லீலாவதி என்ற படத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் பாத்திரம் ஏற்று நடிக்கிறார். இந்த படத்தில் நடிக்கும் போது கலைவாணர் NS Krishnan அவர்களினுடைய நட்பு கிடைக்கிறது. இந்த நட்பு தான் MG Ramachandran என்கின்ற நடிகனுக்குள் அரசியல் விதையை போட்டது எனலாம். அடுத்தடுத்த சில பட வாய்ப்புகள் கதவை தட்டின. பொருளாதாரமும் கொஞ்சம் கொஞ்சம் வளரத் தொடங்கியது. பார்கவி என்னும் பெண்மணி வாழ்க்கை துணையாக வந்து சேர்ந்தார். பின்னர் ஒரு கட்டத்திலே பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியது. நடிப்பை விட்டுவிட்டு ராணுவத்தில் சேர்ந்து விடலாமா என்ற எண்ணத்தில் கூட MG Ramachandran இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்க்கையை புரட்டி போடும் இன்னும் ஒரு வாய்ப்பு வாசற்படி தேடி வந்தது. அதுதான் நடிப்புலக சூப்பர் ஸ்டாராக இருந்த தியாகராஜ பாகவதர் நடித்த அசோக் குமார் என்ற ஒரு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு. இந்த படம் தான் MG ராமச்சந்திரனின் முகத்தை மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு பிரபல்யப்படுத்தியது எனலாம். MG Ramachandran நாயகனாக நடித்த முதல் படம் என்றால் அது மருதநாட்டு இளவரசிதான். இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதியது மு. கருணாநிதி, நாயகியாக நடித்தது PN Janaki. இவர்கள் இருவரும் பின்னாட்களில் MG ராமச்சந்திரனின் வாழ்க்கையில் முக்கிய அழகாகிவிட்டார்கள். பிறகு ராஜகுமாரி என்ற ஒரு படம், இதிலும் MG Ramachandran கருணாநிதியுடன் தான் இணைந்து வேலை செய்தார். படம் மாபெரும் வெற்றி பெற்றது. சிறு வயதிலிருந்து நடிப்புத்துறை சார்ந்து MG Ramachandran எடுத்து வந்த பயிற்சிகள், முயற்சிகள் எல்லாம் 25 வருடங்களுக்கு பிறகு MG ராமச்சந்திரனை ஒரு ஸ்டாராக மாற்ற உதவியது. இந்த ராஜகுமாரி என்ற படத்தில் நடிக்கும் போதுதான் TV Narayanaswamy என்பவர் அறிமுகமாகிறார். இவர் ஒரு திராவிட இயக்க நடிகர், அறிஞர் அண்ணாவுக்கு மிகவும் நெருக்கமானவர். MG ராமச்சந்திரனின் மிடுக்கை பார்த்து வியந்து போன TV Narayanaswamy அவரை அறிஞர் அண்ணாவிடம் அறிமுகம் செய்து வைத்தார். அடுத்தடுத்த படங்களினுடைய வெற்றி MGRஐ உச்சத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியது. அரசியல் மீதும் தீராத காதல் MG ராமச்சந்திரனுக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? மு கருணாநிதி என்பவர்தான். மு கருணாநிதி தான் MG ராமச்சந்திரனை ஒரு புரட்சி நடிகராக மாற்றியும் இருந்தார். அதை ஒரு மேடை ஒன்றில் அறிவிக்கவும் செய்திருந்தார். அந்த மேடையிலே தான் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டதாக அறிவித்தார் MG Ramachandran. இந்த காலகட்டத்தில் வெளிவந்த மலைக்கள்ளன் என்ற திரைப்படம் மிகுந்த தன்னம்பிக்கையை கொடுத்தது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற MG ராமச்சந்திரனின் முதல் கொள்கை பாடலை மலைக்கள்ளன் திரைப்படத்தில் தான் பாடினார் MGR. ஒரு பக்கம் சினிமா பயணம், இன்னொரு பக்கம் அரசியல் பணி, அரசியல் மாநாடுகள் என இரண்டு குதிரைகளிலும் மாறி மாறி ஏறி சவாரி செய்து கொண்டிருந்தார் MGR. இதற்கிடையில் வெளிவந்த மதுரை வீரன் என்ற படம் சினிமாவிலும் அரசியலிலும் MGRஐ தூக்கி நிறுத்தியது. அந்த நேரத்தில் சிவாஜி உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் கோலோச்சி கொண்டிருந்த திமுகவுக்குள் MGRஆல் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. 1957 தமிழகத்தில் வீசிய பெரும் புயல்தான் MGRக்கு திமுகவின் கோட்டைக்குள் புக ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது என்றால் நம்புவீர்களா? ஆம், புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ நிதி திரட்டச் சொன்னார் அண்ணா. அதிக நிதி திரட்டியவர்களுக்கு பாராட்டு கூட்டமும் நடத்தினார். அந்த மேடையில் MGRஐ அண்ணா பாராட்டியும் பேசினார். இந்த விடயம் பிடிக்காமல் திமுகவுடன் இருந்த தொடர்பை துண்டித்து காங்கிரசுடன் ஐக்கியமாகினார் சிவாஜி கணேசன். சிவாஜி விலகியது திமுகவில் MGR இடத்தை விரிவுபடுத்தியது. 1957 இரண்டாவது பொது தேர்தல் நடந்தபோது திமுகவின் பிரதான பிரச்சார பீரங்கியே MGR தான். இந்த காலகட்டத்தில் அரசியலில் அங்குலம் அங்குலமாக வளர்ந்த MGR திரைத்துறையில் அசுர வேகத்தில் வளர்ந்து விட்டார். MGRஐ வைத்து எல்லோரும் லாபம் பார்த்தனர். நாமே ஏன் லாபம் பார்க்க கூடாது என்று MGR நினைத்தார். உடனே எடுத்தார் நாடோடி மன்னன் என்ற ஒரு திரைப்படத்தை. அதை தயாரித்து இயக்கி நடித்து வெளியிட்டார். படம் பிரமாண்டமான வெற்றி. MGRஐ திரையுலக சூப்பர் ஸ்டார் ஆக்கியது அந்த திரைப்படம். இந்த வெற்றி திமுகவின் வெற்றியாகவே பார்க்கப்பட்டது. 1962 தேர்தல். இந்த தேர்தலிலும் திமுகவின் முக்கிய தேர்தல் பிரச்சார பீரங்கி MGR தான். இந்த பிரச்சாரத்தில் இருந்த போதுதான் MGRஇன் இரண்டாவது மனைவி இறந்து விட்டதாக செய்தி வந்தது. ஆனாலும் பிரச்சார கூட்டத்தில் பேசி முடித்துவிட்டுத்தான் நள்ளிரவில் வீடு திரும்பி இறந்த மனைவியின் முகத்தை பார்த்தார் MGR. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட MGRஇன் உழைப்பு அண்ணாவின் மனதை உருக்கியது. இதற்காக MGRஐ சட்டமன்ற மேலவை உறுப்பினராக்கினார் அண்ணா. இதன் மூலம் MGRஇன் உழைப்புக்கு கௌரவம் தேடிக் கொடுத்தார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் இந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி வந்தது. இந்த காலகட்டத்தில் MGRஇன் படங்களுக்கென்று ஒரு போமியுலா உருவானது. மது அருந்துவது போல ஒரு காட்சியும் இருக்காது. ஏழைகளுக்கு உதவுவது, பெண்களை காப்பாற்றுவது, நாயகிகளை தேடி ஓட மாட்டார், அவர்கள் இவரை தேடி ஓடுவது போல காட்சி, ஆபாசம் இல்லை, இப்படி ஏராளம். இந்த விடயங்கள் மக்கள் மத்தியிலே MGR மீது ஒரு நன்மதிப்பை கட்டி எழுப்பின. 60களில் MGRக்கும் சிவாஜிக்கும் இடையே ஒரு யுத்தகளமாக சினிமா மாறியது. பகிரங்கமான போர். ஆனால் நேரில் சந்தித்தால் எல்லாவற்றையும் மறந்து கட்டி தழுவிக் கொள்வது. ஆரம்பத்தில் MGRக்கு கண்ணதாசன் தான் பாடல்களை எழுதி வந்தார். பிறகு வாலியே எனது பாடல்களை எழுதுவார் என்று சொல்லி MGRஐ ஒரு கட்டத்தில் அறிவித்தார். MGRஇன் படங்களுக்கு ஆஸ்தான நாயகி என்றால் அது சரோஜா தேவி தான். இருவரும் சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி. ஆனாலும் ஜெயலலிதாவின் இடமும் மிகவும் பிரதானமானது. பின் நாட்களில் தவிர்க்க முடியாத சக்தியாகவும் மாறிவிட்டார். 1967 ஜனவரி 12 MR Radha MGRஐ சுடுகிறார். பிறகு MR Radha தன்னைத்தானே சுட்டுக் கொள்கிறார். பிறகு இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். சிகிச்சைக்கு பிறகு இருவரும் உயிர் பிழைக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு MGRால் போக முடியவில்லை. MGR மருத்துவமனையில் இருந்தபடியே வேட்புமனு தாக்கல் செய்தார். கழுத்தில் கட்டுடன் கைகூப்பி நிற்பது போன்ற ஒரு படம் மிகப்பெரிய அனுதாப அலைகளை தோற்றுவித்தது. இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை திமுக பெற்றுக்கொண்டது. அண்ணா முதல்வராகிறார். துரதிருஷ்டவசமாக அண்ணா மறைய, அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கட்சியை கருணாநிதியிடம் சேர்க்கும் வேலை திட்டத்திலே MGR இறங்குகிறார். பிறகு கருணாநிதிக்கும் MGRக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் முளைக்கின்றன. திமுகவின் பொருளாளராக இருந்த MGR திமுகவின் உறுப்பினர்களின் சொத்துக்களை பொதுவெளியில் வைத்து கேள்வி கேட்டார். இந்த கேள்வி திமுகவுக்குள் பெரும் புயலை கிளப்பியது. பிறகு MGR திமுகவிலிருந்து விலகி கொண்டார். விலகிய அதே வேகத்தில் AIADMK என்ற தனி கட்சியையும் தொடங்கினார் MGR. கருணாநிதி ஆட்சி ஊழல் ஆட்சி என்று ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார் MGR. 1977 கட்சி தொடங்கிய பின் MGR சந்தித்த முதல் தேர்தல் அது. காங்கிரசுடன் கூட்டணி போட்டு தேர்தலில் குதித்தார். 1977 ஜூன் 30 தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார். இந்தியாவில் ஒரு திரை நட்சத்திரம் முதலமைச்சரானது இதுவே முதல் முறை. 10 ஆண்டுகள் தமிழகத்தில் MGR ஆட்சிதான். சத்துணவு திட்டம் அறிமுகம். ஏழைகளுக்கு எத்தனையோ தடைகள் இருப்பினும் அந்த திட்டத்தை நடத்தி முடித்தார். MGR கடவுளாக கொண்டாடப்பட்டது சத்துணவு திட்டத்துக்கு பிறகுதான். பிறகு MGRால் ஜெயலலிதா அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்டார். காரணம், இந்த சத்துணவு திட்டத்தை பிரபல்யப்படுத்துவதற்காக. அதன் பிறகு அரசியலின் அதிகார படிக்கட்டுகளிலே அடுத்து அடுத்து ஏற்றப்பட்டார் ஜெயலலிதா. தெருப்பேர்களிலே சாதி பேர் இடம்பெறக்கூடாது என்பதை அரச உத்தரவாக வெளியிட்டார் MGR. 1980 மத்தியில் இருந்த ஜனதா கட்சி ஆட்சி கவிழ்ந்தது. இந்திரா காந்தி மீண்டும் பிரதமரானார். 1980 இந்திரா காந்தி அரசால் MGRஇன் ஆட்சி கலைக்கப்பட்டது.
அதே ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சரானார். 1984இல் MGRக்கு கடுமையான சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டது. அதே நேரத்தில் பக்கவாதமும் தாக்கியது. ஆபத்தான நிலையில் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்றார். 1985இல் பூரண குணமடைந்து சென்னை திரும்பிய MGR மூன்றாவது முறையாகவும் முதலமைச்சரானார். 1987 இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இலங்கை அதிபர் JR ஜெயவர்த்தனாவுக்கும் இடையே நடந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் MGRஇன் பங்கு என்பது முக்கியமாக இருந்தது. 1987 டிசம்பர் 24 அன்று அதிகாலை தனது ராமாவரம் தோட்டத்திலே மாரடைப்பு காரணமாக MGR காலமானார். இவரது மறைவு தமிழகம் முழுவதும் பெரும் சோக அலையை ஏற்படுத்தியது. லட்சக்கணக்கில் மக்கள் கண்ணீர் சிந்தி அஞ்சலி செலுத்தினார்கள். சென்னை மெரினா கடற்கரை அண்ணா நினைவிடத்துக்கு அருகே அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.